Buy sell properties கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பால்பண்ணை ஜங்ஷன்லேருந்து வாட்டர் டேங்க் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஒரு இடம் வந்திருக்கு, ஒரு வீடு வந்திருக்கு. மொத்தத்தில் பதினோரு சென்ட் சொல்கிறாங்க. பத்தடி பாதை, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. சென்டுக்கு முப்பது லட்ச ரூபா வச்சு சொல்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதான் அந்த இடம். ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு வீடு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு எல்லாமே பக்கத்தில் bank, hospital, schools, bus stand எல்லாமே உங்களுக்கு வந்து பக்கத்தில், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப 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 அருகில் உள்ள இடம் இது. இது வீட்டோட என்ட்ரன்ஸு. வீட்டுக்கு பின்னுக்கு நிறைய இடங்கள் கிடக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். விருப்பம் உள்ளவங்க கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே.